அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் அளித்த எனக்கு மியூசிக் டைரக்டர் சாய் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி முத்து சார், செல்வம் சார், இவங்க எல்லாமே சேர்ந்து தான் அந்த பாட்டை, ஐயாவோட வரிகளில் சரக்குன்ற ஒரு பாடலை நான் பெண் குரலை நான் பாடியிருப்பேன். நான் கூட நினச்சேன், இது ஒரு ஒரு மாதிரி போதையான பாடலாக இருக்கும் போல இருக்கு, ஒரு டீச்சராக இருந்துக்கிட்டு இதை நம்ம பாடலாமான்னு. ஆனால் வரிகளை பார்த்த பிறகு தான் தெரிந்தது, ஒரு ஒரு விழிப்புணர்வான பாடல்கள். சமுதாயத்தில் எனக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்துகிறேன். ஒரு ஒரு பெரிய ஒரு வரிகள் நம்ம ஐயா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீமில் இருக்கிற, இந்த டீம் கிடையாது, இது ஒரு ஃபேமிலி. ஏன்னா அந்த ரெக்கார்டிங்கில் தான் தெரிஞ்சது, இவங்க அவ்வளோ ஒரு அழகாக, சாய் சார் தான் மியூசிக் டைரக்டரா, இல்லை முத்து சார் தான் மியூசிக் டைரக்டரா, இல்லை அவர் தான் படத்தோட டைரக்டரா, அந்த மாதிரி இல்லாமல் அவ்வளோ அழகாக ஒரு ஃபேமிலியாக அந்த படத்தை ரன் பண்ணியிருக்காங்க. ஒரு சமுதாயத்தில் இந்த குடியால் எவ்வளோ குடும்பங்கள் கெட்டு போகுதுன்ற ஒரு ஒரு அழகான ஒரு கவிதையாக அந்த படத்தை நமக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ எல்லாரும் போய் பாருங்கள். இந்த சமுதாயத்தில் நமக்கும் பங்கு இருக்குது. இதில் கேட்டு இங்கே யாராவது குடிக்கிறவங்க இருந்தால் கண்டிப்பாக அந்த பாட்டை கேட்டு கண்டிப்பாக திருந்தணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைங்களுக்கான, அந்த வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தைங்களோட உணர்வுகள் தான் இது எல்லாமே. ஒரு அப்பா தப்பு செஞ்சால் அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ வேதனைகள் இருக்கும். ஸோ ஒரு ஆசிரியராக நான் நிறைய பேரண்ட்ஸுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நீங்கள் பண்ணுற சின்ன தவறலை, ஸோ நாமளும் தான், நானும் ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்பேன். ஸோ இந்த குடிங்கிற ஒரு விஷயத்தினால அந்த குழந்தைங்களும் சரி, இந்த சமுதாயத்தில் அந்த குழந்தைங்களாம் கொஞ்சம் ஒதுக்கப்பட்ட குழந்தைங்களாவே வளர்ந்துட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அந்த படத்தில் இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இத்தனை பெரிய ஜாம்பவான்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு அதில் வாய்ப்பளிச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஹீரோ பண்ணியிருந்தேன். இப்போ நான் வில்லனா பண்ணிருக்கேன். இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல கதை, நல்ல படம் எடுத்திருக்கோம். ஆனால் இதை கொண்டு போய் சேர்க்கிற விதம் எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. அதை நீங்க தான் கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அதை சேர்க்காம விட்டீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி புதுசாக வர டைரக்டருக்கு நிறைய வாய்ப்பு வரணும். நிறைய ஹீரோ, புது ஹீரோக்களுக்கு, புது ஹீரோயின் வரவங்களுக்கு, புது நடிகர்களுக்கு வாய்ப்பு யார் கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வர டைரக்டர் தான் கொடுப்பாங்க. சின்ன ப்ரொடியூசர் தான் கொடுப்பாங்க. புது டைரக்டர் மட்டும் தான் கொடுக்க முடியும். அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் உள்ளது. ஆனால் இன்னைக்கு ஒரு 3 கோடி படம் பண்றேன்னா அந்த போட்ட காசை எடுக்கிறதுக்கு ரொம்ப திண்டாடுறதா இருக்கு. இதை எப்படி எங்களால் எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது எங்களுக்கு முடியல. ஏன்னா எல்லா ஃபேமிலியை விட்டுட்டு எங்கெங்கேயோ கடத்தை வாங்கி இங்கே வந்து சென்னையில், ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்து எல்லாரையும் விட்டுட்டு ஒரு டேரக்டர், ப்ரொடியூசர் எல்லாமே முழிச்சு உட்காந்து தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. இதை கூட நாங்களும் ட்ராவல் பண்ணிருக்கோம், புரியுதுங்களா? இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை போய் சேர்க்கணும், நல்லா மக்கள் கிட்ட போய் சேர்க்கணும். சேர்த்து இந்த டைரக்டரை, இந்த ப்ரொடியூசரை நீங்கள் வெற்றி அடைய வச்சீங்கன்னா கண்டிப்பாக எங்களை மாதிரி நிறைய புதுமுகங்கள் நிறைய வருவாங்க. அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். இதை தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எங்களால் தோல்வியை நிறைய சந்திக்கவே முடிய மாட்டுது. ஏன்னா நிறைய எஃபர்ட் போடுறோம். ஆனால் அந்த வெற்றி அடையிறது எப்படின்னு தெரியல. அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் எங்களை வெற்றி அடைய கொண்டு போய் சேர்க்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு தியேட்டர் பார்த்தீங்கன்னா புது பெரிய ஹீரோக்கள் படத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 ஷோ 5 ஷோ கொடுக்குறாங்க, 4 ஷோ கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு ஷோ எப்படியோ முட்டி மோதி நாங்கள் வாங்குறதா இருக்கு. ஆனால் அது எப்போ கிடைக்குதுன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் ஷோ கொடுத்துறாங்க, ஒரு 10:30 மணி ஷோ கொடுத்துறாங்க. இதுக்கு எப்படி வந்து இதை வந்து மக்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? இதுலயே எங்களுக்கு பெரிய தோல்வியா இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ வந்து 5 4 ஷோ கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒரு ஷோ நடுவில் ஒரு ஈவினிங் ஷோ கொடுக்கலாம். இதுக்கு பெரிய ஃபைட் பண்றதா இருக்கு. இதே பக்கத்து ஆந்திராவில் எடுத்துக்கங்க, பெரிய படம் 4 கொடுக்குறாங்க, சின்ன படம் 2 படத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல அப்படி பண்றாங்களான்னு தெரியல. எனக்கு இனிமே வாய்ப்பு கிடைக்குதா கிடைக்கல எனக்கு வேற விஷயம், அது விட்டுருங்க. எனக்கு என்னன்னா, ஒரு நான் சாதாரண ஒரு குடும்பத்துல ஒரு குடிசை வீட்டுல தான் நான் பிறந்தேன். நான் இன்னைக்கு நான் பக்கத்து வீட்டுல போய் படங்கள் பார்த்த காலங்கள் தான். இன்னைக்கு நானே எனக்கு ஒரு பெரிய தேட்டர்ல ஒரு 7 பிரேம்ல நான் வந்துட்டேன். இன்னைக்கு இதுவே எனக்கு பெரிய மிகப்பெரிய வெற்றி தான் எனக்கு, புரியுதுங்களா? இந்த வெற்றி எனக்கு போதும். ஏன்னா எனக்கு என்ன ஒரு கவுன்சிலர் இருக்காங்க, எனக்கு என்ன ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்து நிக்கிறாங்க. ஆனா இது புது ப்ரொடியூசருங்க தூக்குறதுக்கோ புது டைரக்டருங்க தூக்குறதுக்கோ எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச் கூட பாத்தீங்கன்னா நாங்க யாரை கூப்பிடுறது எல்லாரும் போய் இன்விடேஷன் எடுத்து போய் நிக்கிறோம், ஆனா வர மாட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியல. இதே வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர் பண்றாங்கன்னா அதுக்கு ஓடி முன்னாடி நிக்கிறாங்க. இதெல்லாம் உடையணும். இதெல்லாம் உடஞ்சாதான் சினிமா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். இன்னைக்கு கதையை பெரிய கதையை வச்சு நல்ல கதையை வச்சு பண்றவங்களாம் நீங்க தோத்து போறாங்க. சிம்பிளா எடுங்க, பிரம்மாண்டமா சுத்துறோம், எல்லாரும் போய் மீட் பண்றோம். ஆனா எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டுது. இதை எத்துமே நீங்க கரெக்டா சேர்த்தீங்கன்னா இந்த ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவர் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஒரு தேட்டர் 2 தேட்டர் கிடைச்சா கூட நல்லா இருக்கும், ஒரு ஈவினிங் ஷோ கிடைச்சா கூட இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ஷோக்கே நாங்கள் திண்டாடுறதா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஓடிடி எப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் பிசினஸ் தான், பெரிய பிசினஸ் தான் பார்த்து.
வணக்கம். என்னப்பா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஆள் இல்லை ஆள் இல்லை. நீங்க ஒரு வணக்கத்துக்கே இவ்வளோ பேர் வெளியே வந்துட்டாங்களே. இது என்ன புத்துலேருந்து எறும்பு வெளியே வர்ற மாதிரி வராங்க. ஒருவேளை வெளியில மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ சவுண்டோடு இருக்காங்க. இருக்கட்டும். அது இங்கே இருக்கிற மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் விற்று இருக்கின்ற பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். உடுக்கை இழந்தவன் கைப்போலே அங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு என்று இருக்கு. இப்போ நான் குடிகாரன் ஆகிட்ட போது அந்த நேரத்தில் கூட என் உடுக்கை இழந்துட்ட உடனே என் இடுக்கண் அவ்வளோ உஷாராக பிடிக்குது, பிடிக்க முடியல, அது நழுவி கீழே விழுந்துடுது. அதுதான் இந்த கதையினுடைய ஒரு வரி எழுதியிருக்கார் ஐயா அவர்கள். இது எவ்வளோ மதிமங்கிய மாலை நேரத்தில் மதிமங்கிய வேளையில் கூட நம்ம மதியை வந்து உஷாரா வைங்கோ அப்படின்றதுக்காக தான் இந்த வரிகளை அவர் சும்மா திறன்பட அழகா உங்களுக்காக நான் எழுதுறேன்னு சொல்லி அவர் முன் வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடலெல்லாம் வெற்றி பெறத்துக்கு, இந்த படத்தை வெற்றி பெறத்துக்கு நீங்கள் எப்படி இவ்வளோ பேர் ப்ரீவியஸ் ஷோ பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களோ ஆடியோ ரிலீஸுக்கு, அதே மாதிரி நீங்கள் தேட்டர்லேயும் ஃபுல்லாக வந்து எங்களுடைய படத்தை பார்த்து வாழ்த்தி வணங்கணும். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Good evening, everyone. The thing is, I don't know Tamil, so I can convey in English. I'm not going to talk much more. And firstly, I want to talk about the Selvam sir. He supported me a lot, actually. And moreover, this is my Tamil debut, first one. And I got very good experience. And my role is so good. That is so innocent girl character. And moreover, this is the innocent girl, how she struggled when she comes in the hard times. This is the story. Please support. Thank you.
Good evening, Vanakkam. I wish you all the best success and give a big hit to this movie. The subject is very nice. Please come and watch and support us. Thank you. Thank you, the whole team.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நவீலா. இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி. நான் கன்னட படத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்கேன். பட் தமிழில் இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு செல்வம் சார் அண்ட் முத்துக்குமார் சாருக்கு ரொம்ப நன்றி. மேடை மேலே அமைந்திருக்கும் வைரமுத்து சார், பிரஜன் அண்ட் அடுத்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. Thank you very very much. படிக்காத பக்கங்கள் வந்து ஒரு கதை. இது ஒரு ஃபேமிலி. நம்ம எல்லாமே டீம் எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணோம். இந்த ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. நன்றி. Thank you very much.
வணங்கி வணக்கம் சொல்லிக்கொள்கிறேன். இந்த படிக்காத பக்கங்கள் எப்படின்னா, ஸோ எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம கடந்து போயிட்டே இருப்போம். பட் ஏதோ ஒரு சிலதை மட்டும் மிஸ் பண்ணியிருப்போம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அப்புறமா ஸ்ட்ரைக் ஆகும், ஐயோ இது பண்ணியிருந்தா இது ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லி. அந்த மிஸ் பண்ண விஷயந்தான் இந்த படிக்காத பக்கங்கள். ஸோ நீங்கள் படம் வந்து நாங்கள் வந்து ஒரு பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு பிளான் பண்ணி, சில பெண்கள் வந்து சில இடத்துல வந்து மாட்டிப்பாங்க. ஒரு பிளாக்மெயில் ஆகுறதோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிப்பாங்க. அந்த சிக்கல்லேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு தெரியாது. அந்த டைமில் அவங்க வந்து சிந்திக்கணும். சிந்திச்சு செயல்பட்டால் அட்லீஸ்ட் நம்ம வந்து எல்லா ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு இந்த படிக்காத பக்கங்களை நாங்கள் சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் படத்தை பாருங்கள், அதுதான் படிக்காத பக்கங்கள். அப்புறம் இதில் இருக்கிற பாடலை பற்றி சொல்லி ஆகணும். இந்த பாடலில் வந்து ரெண்டே ரெண்டு சுச்சுவேஷன் தான். முதல் சுச்சுவேஷன், எல்லா மதுக்கடையிலும் பாடல்களை வந்து ஆதரித்து தான் பாடல் எழுதியிருக்காங்க. முத முறை ஒரு மதுக்கடையில் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற வரிகள் ஒவ்வொன்றும் ஒரு நாளைக்கு எங்கள் ஆஃபீஸில் இருக்க ஒரு 2-3 பேர் இருக்காங்க, 100 தடவை கேட்பாங்க. ஒருத்தர் குடிக்கிறதே விட்டார். ஸோ நீங்கள் இந்த பாடலை பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். ஏன்னா எனக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பாடல் அவ்வளோ நல்லா இருக்குது. அப்புறம் வந்து அடுத்து வந்து நம்ம ஐயாவை எல்லாம் சொல்லுவார். ஏன்னா நாங்கள் நேரில் மீட் பண்ணும்போது அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு எங்களுக்கு. ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறேன். வணக்கம்.
எதுவுமே அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ப்ரொமோஷன்ஸும் கிடையாது. ஆடியோ கடையில் கேசட் வாங்கி கேட்பாங்க, பாட்டு கிட்டாகும், படம் போகணும். பட் இன்றைக்கி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் உண்மையாகவே இதெல்லாம் பெரிய லக்கு, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது. வைரமுத்து சாரை பற்றி நான் வந்து ஒரு சில வார்த்தைகள் இந்த நேரத்தில் சொல்லி பதிவு செய்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். ஒரு கம்போசருக்கு வந்து வைரமுத்து சார் மாதிரி ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு லிரிக் ரைட்டர் கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் எழுதின பாட்டு வந்து கேப்டன். உட்காந்து கம்போஸ் பண்ணிகிட்டே இருந்தேன், ஒரு வாரம் கம்போஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். எந்த டியூனுமே ஃபைனல் ஆகலை. அவர் 1 hour வந்து சிட்டிங் உட்காந்தாரு. உட்காந்ததே அந்த சாங் ஓகே ஆயிரும். ஏன்னா வெறும் டியூனை தத்தக்காரமாக பாடிட்டு இருக்கும்போது ப்ரொடியூசர்ஸ்க்கு அது பிடிக்காது. அவர் போட்ட வரிகளோடு அந்த பாட்டை பாடும்போது உடனே அவங்க ஓகே சொல்லிடுவாங்க. பர்டிகுலர்லி வந்து கேப்டனில் வந்து வில்லனை புகழ்ந்து பாடுற ஒரு சாங்கு, உனக்கு ஒரு மச்சம் உடம்புல இருக்குது, எனக்கு 2 மச்சம் இடப்பக்கம் இருக்குது, தலைவருக்கு மச்சம் உடம்பெல்லாம் தாழ் பணியும் இந்த ஊரெல்லாம் அப்படின்னு ஒரு பாட்டு ரகுவரன் சாருக்காக. அப்போ வந்து கம்ப்யூட்டரில் வந்து ஃபீடிங் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஆர்பி சௌத்ரி சார்கிட்ட நான் சொன்னேன், 1 லட்ச ரூபா ஆகும் சார் அந்த பாட்டுக்கு அப்படின்ட்டு. சப்போஸ் டியூன் பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். இல்லை சார் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ வைரமுத்து சார் தான், இல்லை நீங்கள் அவரை ஃப்ரீயாக விடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் தான் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக அன்னைக்கு வைரமுத்து சார் இருந்தார். அதே மாதிரி நாங்கள் கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராமிங் பண்ணி அவர் வந்து நான் டியூன் எப்படி பாடுறேன், தானன்ன தன்ன நன்ன தான நன்ன தான நன்ன தானன்ன தன்ன நன்ன தான நன்ன தன்ன நன்ன இப்படின்னா எப்படி ப்ரொடியூசர்ஸ் ஓகே இது நல்லாவே இல்லை அப்படின்ட்டாரு. அவர் எழுதினார், உனக்கு ஒரு மச்சம் உடம்புல இருக்குது, எனக்கு 2 மச்சம் எடப்பக்கம் இருக்குது. அந்த மாதிரி வந்து கம்போசர்ஸுக்கு வந்து ஆன் the ஸ்பாட்டில் லிரிக்ஸ் எழுதி ஓகே பண்ணுவார். அவர் பெரிய சாதனைகள், அவர் வாங்காத அவார்ட்ஸுகள் கிடையாது. இருந்தாலும் ஏன் சொல்றேன்னா, ஒரு கம்போசர்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் வைரமுத்து சார். அவரோட வந்து நிறைய படங்கள், ஒரு 10 படங்கள் ஃபுல் ஆல்பம் அவர் எனக்கு இசையமைச்சிருக்கிறாரு. அது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய இறைவனுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ சமீபத்தில் தான் வந்து இந்த படத்துக்கான இயக்குனர் மாதப்பன் வந்து முத்துக்குமாரோட வந்து என்கிட்ட ஒரு கதை சொன்ன அப்படி, அடுத்து நாங்கள் ஒரு காமெடி படம் பண்ணுறோம் சார், நீங்கள் தான் இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார்.
அந்த கதை சொல்லும் போதே வந்து அவர் ஒரு நல்ல திறமைசாலி, ஒரு நல்ல டைரக்டரு. கண்டிப்பாக வந்து இந்த படிக்காத பக்கங்கள் படத்தை அவர் மிக சிறப்பாக இயக்கியிருப்பார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். ஸோ ஹோல் டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முத்துக்குமார் தொடர்ந்து நல்ல படங்களை தயாரித்து நல்ல டெக்னீஷியன்ஸுங்களையும் நல்ல நடிகர் நடிகைகளையும் அறிமுகப்படுத்தி இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசராக வளம் வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஊடக நண்பர்கள், மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேலே அமர்ந்திருக்கும் நடிகர்கள், நடிகைகள், வைரமுத்து அவர்களுக்கும் சிற்பி சாருக்கும் வணக்கம். படிக்காத பக்கங்கள் ரொம்ப ரொம்ப நெருக்கமான படம். எல்லா ஹீரோக்களும் எல்லா படங்களும் நாங்கள் நடிச்சிட்ருப்போம். பட் ஆனால் உண்மை சம்பவம்னு ஒரு விஷயம் இருக்குது. டைரக்டர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாரு. படம் சென்சார் போயிட்டுருக்குன்னா சில விஷயங்கள் உடைக்க முடியாது. மேலோட்டமாக சில விஷயங்கள் சொல்லலாம். சொன்னால் தான் எங்களுக்கு பப்ளிசிட்டி. இப்போ வைரமுத்து சார் வந்துட்டார். அதனால் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய எங்களுக்கு அதோட பெரிய சக்தி இருக்குது. அதை தாண்டி ஒரு விஷயங்கள் படங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் ஃபீடிங் இருக்கணும். அப்போது டைரக்டர் சொன்னார், இது மட்டும் சொன்னால் போதும், இதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு. ஸோ அதை தவிர்த்து நான் சொல்கிறேன். ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டையே ஒரு தலைகீழாக புரட்டி போட்ட ஒரு சம்பவம் தான் இந்த படத்தோட கதை. அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம இப்போ நம்ம ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போனீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு பேஸ்ட் வாங்குவோம், இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் ஊறுகாய் வாங்குவோம். அதை பார்த்து நம்ம பண்ணுவோம், அது மேனுஃபேக்சர். ஸோ உண்மை சம்பவத்தில் என்றைக்குமே நம்ம ஒரு பங்கு இருக்கணும். ஒரு நடிகருக்கு ஒரு ஹீரோவாக ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது மாதிரி செல்வம் சார் கூப்பிட்டு அந்த கதை சொன்னார். வழக்கம் போல் ஒரு நல்ல ஒரு ரோல். இந்த படத்தை சான்சஸ் நிறைய இருந்துச்சு, நடிக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. நல்ல டயலாக் டெலிவரி இருந்துச்சு, நல்ல ஸ்பேஸ் கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக படம் பண்ணார். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 30 நாளில் ஒரு படத்தை முடிச்சிருக்காரு. ஏன்னா அவரை பற்றி சொல்லணும்னா அவரும் ஒரு நல்ல பெரிய கேமராமேன். கன்னடா படங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, 40 படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ டெபியூ தமிழில் ஃபஸ்ட்டு. ஸோ அவரை நம்பி அப்படி ஒரு கதை சொல்லும் போதே ப்ரொடியூசர் முத்துக்குமார் சார் வந்து கலக்கப்போது யாருன்னு ஒரு பெரிய, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளை என்றைக்கு நம்ம பெரிய டென்ஷனில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது சிரிக்க வைக்கிறதுக்கு ஒரே ஒரு ஷோவாக இருந்தது சன் டிவிலையும் அந்த ஒரு ஷோ ப்ரொடியூசர். ஸோ அவர் ஒரு விஷயம் பண்ணும்போது நிச்சயமாக அது தப்பாகாதுன்னு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஒரு இயக்குனர் ஒரு கதை சொல்லும்போது அந்த கதையை நம்பணும், இவர் எப்படி எடுப்பாருன்றது நம்பிக்கைன்றது அந்த கதை மேலே நம்பிக்கை வச்சுருந்தாரு. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் இந்த படம் 3ஆம் தேதி திரைக்கு வருது. அது இல்லாமல் வில்லன் கேரக்டரில் பாலாஜி அவர்கள் நடிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்றைக்குமே உண்மை சம்பவத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது, நிச்சயமாக அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஸோ அது திரைக்கு வரும்போது தான் அந்த படம் எப்படிப்பட்ட கதைன்னு எல்லாருக்கும் தெரிய வரும். ஸோ ரொம்ப சந்தோஷம். நண்பர்கள், நீங்கள் எல்லாருமே மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டில் தான் படிக்காத பக்கங்கள் வரைக்கும் நான் வந்திருக்கேன். தொடர்ச்சி நிறைய படங்கள் நான் நடிச்சிட்ருக்கேன். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்பே சிவம் வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. Thank you.